Hi, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு கஸ்டமர் வந்து 10 பிளவுஸ் கொடுத்து விட்ருக்காங்க. 10 பிளவுஸ் வந்து நம்ம எப்படி அளவுகள் எடுத்து வெட்டி அந்த கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோவாக போட போகிறேன். நம்ம தையல் பிடிச்சிருக்கணும், ரெண்டாவது வந்து நம்மளுடைய வேலைகள் அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கணும். நம்ம டிச்சிங் வந்து எப்படியெல்லாம் பாக்கியத்தக்கா தச்சு கொடுக்குறாங்க, அவங்ககிட்ட கொடுத்தா நம்மளுக்கு நல்லா தச்சு கொடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்பி நம்ம ஏற்கனவே அந்த கஸ்டமருக்கு நான் நிறைய தச்சு கொடுத்துருக்கேன். அதனால் இப்போயும் கொடுத்து விட்ருக்காங்க. அது என்னென்ன ப்ளவுஸு என்னென்ன புடவை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன இருக்குது, எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போது இவங்க வெளியூர்லேருந்து நம்மள்கிட்ட கொடுத்து விட்ருக்காங்க. இது அளவு ப்ளவுஸ். இந்த அளவு ப்ளவுஸை இப்படி வச்சுக்கலாம். இப்போ 1 மீட்ரு கிளாத் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன் ப்ளவுஸை பார்த்தேன், அளவு ப்ளவுஸை பார்த்தேன்னா சொல்கிறேன். இந்த ப்ளவுஸும் நான் தச்சு கொடுத்து விட்டது தான், ரவுண்டு கழுத்து நெக்கு. இந்த ப்ளவுஸோட அளவு வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் தான் வச்சு வெட்ட போகிறோம். சாதாரணமாக எத்தனை இன்ச்சு இருக்கும் அப்படின்னா, இது வந்து 40 இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்கும். ஏன்னா நான் அளக்கலை, அப்படியே பார்த்துட்டு நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் தான் சொல்கிறேன் நான். இது வந்து 40 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸு தான். அதுக்காக பாருங்கள், இது அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸை நம்ம தனியாக வச்சுருவோம். இப்போ பிட்டு வந்து எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், எல்லாமே சூப்பர் கிளாத்து, எல்லாம் 1 மீட்ரு பிட்டு தான் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 ப்ளவுஸ் நம்ம பாப்ளின், அதாவது காட்டனில் வந்து 5 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. 5மே சூப்பர் கலராக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. இப்போ அந்த கஸ்டமருக்கு நம்ம அந்த 5 ப்ளவுஸும் நல்லா சாதா ரவுண்டு நெக் வச்சு தான் நம்ம கட் பண்ணி வெட்டி தைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம 2 ஃபீட் பிட்டுன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து 3 பிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ மொத்தம் 8 ப்ளவுஸ் இருக்கா? 8 ப்ளவுஸும் வந்து இந்த 40 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு தான் நம்ம தைக்க போகிறோம். இது எப்படி கட் பண்ணுறது, கட் பண்ணி தச்சு அவங்களுக்கு பட்டன் வீப்பட்டி கொக்கி பட்டியெல்லாம் வச்சு எப்படி நம்ம தச்சு கொடுக்கறது அப்படிங்கிறத ப்ளவுஸை நான் கட் பண்ணும்போது சின்னதாக ஷார்ட்ஸ் போடுறேன். அதுக்கப்புறம் தச்சுட்டு போடுறேன். எப்படி தைக்கிறேங்கிறத உங்கள்கிட்ட நான் தெளிவாக தச்சுட்டு ப்ளவுஸை காட்டுறேன். ஓகே, இப்போ நம்ம இந்த 8 ப்ளவுஸையும் தைப்போம், கட் பண்ணி தைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸும் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்து விட்ட ப்ளவுஸ் தான். இதில் நான் புடவை வந்து சூப்பராக இருக்கும். இது 42 இன்ச்சு வரும். இந்த ப்ளவுஸ் வந்து 42 இன்ச்சு வரும். அது ஏன் நான் அளவுகள் இல்லாமல் இன்ச்சி டேப் அளவு இல்லாமல் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி தெரியும் இதில் எப்படி இருக்குது, நம்ம தானே தச்சு கொடுத்துருக்கோம். அதனால் இந்த ப்ளவுஸ் வந்து 42 இன்ச்சு பாடி சுற்றளவு. இது வந்து எத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறேன். ஓ, இது வந்து புடவையில் கட் பண்ணி தைக்கணும் போல இருக்குது. நல்லா இந்த மாம்பழ கலருக்கு நல்ல கீரை பச்சைன்னு சொல்லுவோம் இதை. சூப்பராக இருக்குது புடவை. இதில் கண்டிப்பாக உள்ள வெளியை பார்த்து தைக்கணும். ஒரு ஒரு புடவையில் முந்தி பக்கம் கொடுப்பாங்க, ஒரு ஒரு புடவையில் வந்து ரன்னிங்கில் கொடுப்பாங்க. நம்ம இப்படி சொருகிறோம் இல்லையா, இந்த பக்கம் இருக்கும்.
ஓ, இது முந்தி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது முந்தின்ட்டு. நல்லா இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடல் மாதிரி சின்னதாக கோடு, கம்பி கோடு கொடுத்துருக்காங்க. இது முந்தி அடிச்சுக்கிறணும். ஆனால் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு இந்த சைடு இருக்குது. இப்போ நம்மளுக்கு எவ்வளவுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து துணி தேவையோ இந்த அளவு வெட்டினா போதும். பார்டர் இது எழுதி கொடுத்துருக்காங்க, இதை எழுதி நம்ம வெட்டிக்கிட்டால் போதும். இதுலேருந்து இங்கிட்டு வர்றது தான் நம்ம ப்ளவுஸுக்கு. கைக்கு பார்டர் வச்சு, இடுப்புக்கு இந்த பச்சை கலர் பார்டர் வச்சு தச்சு நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கலாம். வெட்டி இப்போ எப்படி வெட்டி இதை நம்ம ப்ளவுஸ் லைனிங் கொடுத்து தைக்கணும். இதுக்கு லைனிங் நம்ம கொடுத்துக்கிறணும். இது போல் நம்ம நல்லா தச்சு கொடுப்போம் அப்படின்னு தானே நம்மளை தேடி வெளியூர்லேருந்து வந்து நம்மள்ட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. ஆல்ரெடி 3 ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி, ஏன் நம்ம இதை ஒரு வீடியோவாக போடக்கூடாது, நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். பெண்களாகிய நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் வேணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன் இல்லையா? அதுக்காக தான் நம்மளுக்கான தொழில் நம்ம கையில் இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு ரூபா நம்ம வந்து அன்னாடம் ஒரு 200 ரூபா, ஒரு 100 ரூபாயே சொல்லுங்கள், ஒரு பால் பாக்கெட் வாங்கலாம். திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்களா, நம்ம ஒரு ஏதோ அவங்களுக்கான ஒரு டீ பால் பாக்கெட் வாங்கி டீ போட்டு கொடுக்கலாம். ஏதாவது நல்ல ஒரு சமையல் சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம சொல்லுவோம், நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க. அப்போ அந்த நாளெல்லாம் வந்து சில பேர் என்ன செய்வாங்களாம், எனக்கு தெரிஞ்சு என்னோடய உறவுக்காரவங்க ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. திடீர்னு அப்போல்லாம் ஃபோன் வசதியெல்லாம் கிடையாதுல்ல, அதனால் ஒரு அக்கா விருந்தாளி வந்துட்டாங்க, ஒரு 100 ரூபா கைமாற்று கொடுங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்தோன்னா தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம் இல்லையா? அப்போ வந்து அவங்க நம்ம வீட்டுக்காரர் வந்தோன்னா என்ன சொல்லுவோம், நம்ம அவங்ககிட்ட வாங்கியிருக்கோங்க கொடுக்கணும், அதனால் நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க இப்போல்லாம் கையில் இல்லை நான் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் நம்ம வளர்த்துக்காம நம்ம கரெக்டாக நம்மளுடைய வருமானத்தை நம்ம தேடிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் எதிர்காலம் சூப்பராக அமையும். இது என்னுடைய வாழ்க்கையிலேருந்து, என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த ப்ளவுஸ்லாம் தச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாய்.